அவுட் ஆகிட்டா தயவு செய்து சொல்றதுக்குள்ளே வெளியில போயிருங்க. சோடி மட்டும் சேராதங்க, தனியா அடிச்சு காட்டுங்க. தனியா அடிச்சு வின்னருங்கிறத கொண்டு வாங்க. சோடி சேரவே கூடாது, எக்காரணத்தை கொண்டு சோடி சேரக்கூடாது, சோடி சேரக்கூடாது, சோடி சேரக்கூடாது. தனித்தனியா அடிங்க, தனித்தனியா அடிங்க, தனித்தனியா அடிங்க. தயவுசெய்து பொச டான்ஸ் கிடையாது கருப்பா, சேவல் சண்டை தான், இங்க டான்ஸ் இல்லை. அடிங்க அடிங்க அடிங்க, தனித்தனியா அடிங்க. சோடி மட்டும் தயவு செய்து சேரக்கூடாது. தனிப்பட்ட முறையில் அடிக்கிறது தான். ஒருவர் கீழே விழுந்துட்டாரு, அவரை நடுவர்கள் வெளியில் ஏத்துங்க, வெளியேத்துங்க. அவர் தவறி விழுந்துட்டாரு. உற்சாகமாக ஆடுறாங்க, கொஞ்சம் பொதுமக்கள் உற்சாகப்படுத்துங்க, கைதட்டி ஆரவாரம் பண்ணுங்க. யாராவது அடிப்பாங்க, சும்மா நின்றுட்டே இருக்காங்க, கடைசி வரைக்கும் நிற்கிறதுல போட்டோம். கீழே விழுந்தவங்க வெளியில மெதுவா அனுப்புங்க. சாக்க மாத்துறாருங்க, சீக்கிரம் மாத்துங்க, போட்டி நடந்துகிட்டு இருக்கு. சொட்டி சேரக்கூடாது. ரமேஷ் உள்ள போங்க, என்ன தனியாவே நின்றுட்டு இருக்கீங்க? போங்க. சோடி சேரக்கூடாது, தயவு செய்து சோடி சேர்ந்துடாதங்க. மெதுவா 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 நீங்க விளையாடுங்க, நீங்க விளையாடுங்க. அவுட் ஆனவங்கள நடுவர் பாத்துக்குவாங்க. உள் உள்ள போய் விளையாடுங்க தம்பி, ஆட்டம் பெற போடலாம். போட்டி விறுவிறுப்பா போகுது, எல்லாம் நல்ல கை தட்டுங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அடிங்க, நின்னு சும்மா உங்க ஆட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கவா இருக்கும். சீக்கிரம் சண்டை போடுங்க. சேவல் சண்டைன்னா சண்டை ஓடணும். அடிங்க.
ஒன்னு அவுட்டு, ரெண்டு அவுட்டு. ஆ ரைட், ஓகே, ரெண்டு ரெண்டு அவுட் ஆயிட்டுப்பா. அடுத்து அதான் போட்டி, சிங்கிள் மேன் போட்டி. சராம அடிங்க. அடே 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 ரமேஷ், சும்மா சாக்க ஓட்டிக்கிட்டு உள்ள நிக்க போனீங்களா? போய் அடிங்க. நீங்க
ஆமா ஆமா சாமி போடு.
இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோமே.
சண்டை போடுங்க. அடே
புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க
எங்கும் புகழ் தூவங்க இங்கு நானும் நான் தூவங்க.
அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதை.
அடிங்க. எசக்கப்ப என்ன தனியாவே நிக்குது? சடக்குன்னு அடிங்க.
பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக கூட இருந்தா,
அந்த ஆட்டோ அது அவரை வெளியில வெளியில நிக்க சொல்லுங்க.
பள்ளிக்கூடம் படிக்க வந்தாய் பவுசாக கூட இருந்தாய்.
பட்டம் பெறாமலே ஞான தங்கமே பாதியில பறந்துட்டே ரத்தினமே கண்ணம்மா.
சண்டை போடுங்கப்பா. நீங்க சண்டை போடுறதான் பார்க்க போறாங்க. இல்ல ஆடிக்கிட்டே இருக்கே சாக்கு ஓட்டிக்கிட்டு.
பட்டம் பெறமலே ஞான தங்கமே பாதியில பறந்து
சண்டை போடுங்க. ரைட், இடிச்சு ஆடுங்கப்பா. டான்ஸ் ஆடுற போட்டி இல்ல இது. இது சேவல் சண்டை. இடிச்சு விளையாடுங்க.
குடிக்கும் முன்னே ஞான தங்கமே கண்ணீர் கடலில் கலந்துட்டே ரத்தினமே கண்ணம்மா.
அடிங்க, அடி தள்ளுங்க. அப்படி
கதை சொல்லி முடிக்கும் முன்னே ஞான தங்கமே கண்ணீர் கடலில் கலந்து ரத்தினமே கண்ணம்மா.
பொசத்தை எடுத்து அடிக்கணும், முட்டுட்டு அடிக்க கூடாது. முட்டுட்டு அடிக்காதங்க, பொசத்தை எடுத்து அடிக்கணும்.
கொலுசு சிமிக்கி காட்டி
கை முட்டுக்கிட்டு அடிக்காதங்க, பொசத்துட்டு அடிங்க.
சலக்கு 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 சலக்கு
கொலுசு சிமிக்கி காட்டி குழந்தையாக என
வெளியில வெளியில இருக்க சும்மா. ஏய் குட்டி தூர போங்க, குட்டி தூர போங்க.
காட்டி
உம்மடி சேரும் முன்னே ஞான தங்கமே
தேவையில்லாத வேலை செய்யாதுங்க. வெளியில இருக்க ஆளு கம்மன்றங்க. வெளியில தள்ளி நின்னுங்க, வெளியில தள்ளி நின்னுங்க.
ரத்தினமே கண்ணம்மா.
சேரும் முன்னே ஞான தங்கமே
யாரும் போய் தொடக்கூடாது, விளையாடுறவங்களை தொடக்கூடாது.
ரத்தினமே கண்ணம்மா.
அடிச்சு விளையாடுங்க, டக்குன்னு அடிச்சு விளையாடுங்க.
தனித்தனியா விளையாடுங்க, தனித்தனியா விளையாடுங்க. அடிங்க, இப்ப விளையாடுங்க, விளையாடுங்க. கூடாது. சேவல் சண்டை போடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சு ஒத்திக்கு ஒத்தி அடிங்க. சோடி சேராம அடிச்சு தாக்குங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் யார் வராங்கன்னு பார்ப்போம். நிக்க கூடாது, நிக்க கூடாது. குதிச்சு அடிச்சுக்கிட்டே இருங்க. நின்னுட்டே இருந்தா என்ன கணக்கு? விளையாடுங்க, இது ஒரு விளையாட்டு தான். ரைட்டு, அடுத்து விளையாடுங்க, விளையாடுங்க. களத்துல நாலு பேர் இருக்காங்க, நாலு பேர் ஒத்தைக்கு ஒத்த அடிங்க. ரெண்டு அவுட்டு, ரெண்டு அவுட்டு. நீங்க ரெண்டு பேரும் பாருங்க. இல்ல இல்ல, விளையாடுங்க, விளையாடுங்க. உள்ள நெருங்காதுங்க, தயவு செய்து உள்ள நெருங்காதுங்க. ரெண்டு பேரும் சண்டை போடட்டும், உள்ள நெருங்காதுங்க. பார்வையாளர்கள் தயவு செய்து வெளியே நின்னுங்க. அடிங்கப்பா, சண்டை போடு, சண்டை போடு. வெளியில இருக்கவங்க தயவு செய்து உள்ள வராதுங்க. தம்பி சண்டை போடுங்க, சீக்கிரம் சண்டை போடுங்க. அடிங்கப்பா, யாராவது ஒரு ஆளு அடிங்க. நம்ம ஊரா எந்த ஊரு என்ன நீங்க அடிங்க. ஆ அடி, ஆட விடுங்க.
பெண்ணாலதானே நான் ஆளாகினேன். எல்லாருக்கும் வீரம் கட்டாயம் உண்டு, எனக்கு அது கொஞ்சம் அதிகம் தம்பி. தப்பான வேலைக்கு என்னாலும் நானே எப்போதும் துணையாக ஆனதில்லை.
அடே அடிப்பா டக்குனு.
தற்காப்புக்காக நாம் போடும் சண்டை தப்பாக ஒரு நாளும் போனதில்லை. சரக்கு இருந்தா வித்து பாரு, பேச்சு பேச வேணாம்.
இந்த ஒரு பாட்டு தான், இதுல அடிச்சிருங்க, அடுத்த பாட்டு கிடையாது.
நரம்பு எதுக்கு நரம்பு
உள்ள இருந்து வெளியே, வெளியில இருந்து உள்ள போகாதங்க.
கொஞ்சமாக வேணாம். ஏய், வெட்டு வெட்டு கொஞ்சம் ஓரங்கட்டு.
ஏப்பா சண்டை போடுங்கப்பா.
டக்கர டக்கர டக்கரடா, எங்கிட்ட மோதாதே, நான் ராஜாதி ராஜனடா, வம்புக்கு இழுக்காதே, நான் வீராதி வீரனடா.
அடே நீங்க சண்டை போடலன்னா ஆஃப் பண்ணிடுவாங்க, பாட்டை ஆஃப் பண்ணுங்க. சும்மா ஆடிக்கிட்டே இருந்தேன்னா சண்டையாவது போடணும்லப்பா. சண்டையை போட்டு சீக்கிரம் போட்டியை நிறைவு செய்யுங்க. வெளியில உள்ள ஆளு சும்மா இருங்க தயவு செய்து. நடுவர்கள் இருக்காங்க, நடுவர்கள் இருக்காங்க, வெளியில இருக்கவங்க கம்முன்னு இருங்க. தயவு செய்து வெளியில உள்ளவங்க கம்முன்னு இருங்க. நடுவர்கள் கவனமா பார்க்காங்க. நடுவர்.